மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக திமுகவின் முன்னணி பேச்சாளரான saidai sadiq நம்மிடையே இணைந்திருக்கிறார். பேசலாம்.
இந்தியா முழுவதும் ஒரு கடுமையான எதிர்ப்பாலை மோடிக்கு எழுந்திருக்கிறது. இந்தியாவே காரி துப்புற பிரதமர் போய் அமோக வெற்றி பெறுவார்னு ஒரு மாய கருத்து. மிக பிரம்மாண்டமான வெற்றியை மீண்டும் இரண்டாவது முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பெறுவார். எதிர்கட்சி ஏடிஎம்கே தான் வரணும், இவரெல்லாம் வரக்கூடாது. அவர் வந்து கோல் போட ஆரம்பிக்குது, அவர் மிரட்டுது, த்ரெட்டன் பண்ணுது. பிஜேபியோடு யார் யாரெல்லாம் கூட்டணி வைத்து பயணித்தார்களோ அவங்களாம் இந்திய அரசியல் களத்தில் காணாம போயிருக்கிறாங்க. 67ல இருந்து 2024 வரைக்கும் நாங்கள் பெற்ற எல்லா வெற்றியும் போராட்டம் தானே. அதே சார் எடப்பாடி பழனிசாமி கூட்டத்துக்கு போகலையா, அதே சார் திமுக கூட்டத்துக்கு வரலையா, அதெல்லாம் தடுக்காது நாங்க இந்த புடுங்கி மட்டும் தடுக்க போறோமா? ஜெயலலிதா ஆன்டின்னு கூப்பிட்டா சும்மா வந்துருவீங்களா? என்னைக்கும் என்னுடைய சுயநலத்துக்காக என் ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன்னு அவர் தான் நடிகர்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம்.
முதல்ல C voters plus India Today நடத்திய கருத்து கணிப்பு வெளியாக இருக்கிறது. மீண்டும் அதாவது இந்த நேரத்துல மக்களவை தேர்தல் நடைபெற்றிருந்தா கூட அந்த 39 தொகுதிகள் வெற்றி அப்படிங்கிறது அதுல 3 குறைஞ்சு அதிமுக பாஜக கூட்டணி 3 தொகுதிகள் வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்து கணிப்பு விவரங்கள் வெளியாகியிருக்கு. சிஎம் கேண்டிடேட் அப்படிங்கிறதுல முதல் இடத்துல MK Stalin அவர்கள் தான் இருக்காங்க. இந்திய அளவுல மீண்டும் பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து மோடி அவர்களும், தமிழக அளவுல முதல் இடத்துல MK Stalin அவர்களும் இருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் பற்றியெல்லாம் வந்திருக்கு, பட் அதை தாண்டி உங்களுடைய முதல் பார்வை என்ன இந்த கருத்து கணிப்பு தொடர்பா?
இல்லை, 200 இடத்தை நாங்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40-40 வெற்றி பெற்றோம்.
ம்
வரப்போகிற சட்டமன்ற தேர்தலும் அறுதி பெரும்பான்மையில் 200 இடத்துக்கு மேலே வெற்றி பெறுவோம். இந்த நேரத்தில் சி ஓட்டர்ஸ் நடத்த வேண்டிய கருத்து கணிப்பு, இந்தியா டுடேயோடு இணைந்து நடத்த வேண்டிய கருத்து கணிப்பு வந்து ஏதோ தமிழ்நாட்டில் திமுகவில் சேர்ந்து வெற்றி பெறும், மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தளபதி வெற்றி பெறும் நோக்கமெல்லாம் இல்லை.
ம்
இந்தியா முழுவதும் ஒரு கடுமையான எதிர்ப்பாலை மோடிக்கு எழுந்திருக்கிறது.
ம்
குறிப்பாக இளைஞர்கள் மத்தியிலே ஓட்டு திருடன் என்ற பெயரை அவர் தக்க வைத்திருக்கிறார்.
ஆமா.
இந்தியாவுடைய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக ஆவணங்களுடன் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அந்த குற்றச்சாட்டுக்கு நேரடியாக இதுவரை பாராளுமன்றத்திலேயோ உள்ளேயோ வெளியோ அதை மறுக்கவில்லை, மறுக்க முடியவில்லை இந்தியாவுடைய பிரதமரால்.
ம்
கடந்த 16 நாட்களாக பீகாரில் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார் நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள்.
ஓட்சோர்.
அங்கு அவருக்கு ஏற்படுகிற ஜன சமுத்திரம், மிகப்பெரிய பிரம்மாண்டமான வரவேற்பு, இளைஞர் மத்தியில் ஏற்பட்டுகிற மிகப்பெரிய எழுச்சி.
ம்.
இந்த எழுச்சி எங்கே மற்ற மாநிலங்களுக்கு பரவிவிடுமோ என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக அவசர அவசரமாக பாராளுமன்ற தேர்தல் நடந்தே 14 மாசம் தான் ஆயிருக்கு. அவசர அவசரமாக இப்போ பாராளுமன்ற தேர்தல் நடந்தால் இப்போ அந்த மாதிரி கருத்து கணிப்பு அவசியம் இல்லையே.
ம்.
அதுலேயே தெரியலையே அவங்க வந்து எந்த அளவுக்கு. இப்போ வடநாட்டு ஊடகங்கள்லாம் இல்லை, வடநாட்டு ஊடகங்கள்லாம் எப்படி இருக்குன்னா, தற்கொலை பண்ணாமல் சாக வேண்டும் என்று சொன்னால் ஊடகத்தில் பணியாற்றுறவங்களாம் மோடியின் காலை ஷூ நக்குனா போதும், அவங்க வந்து தன்னால் செத்து போயிடுவாங்க.
பிப்ரவரியிலயும் ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தாங்க. ம். ம்.
ஏன்னா அந்த மாதிரி நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. ஒரு தேவையில்லாத சப்ஜெக்ட். நாட்டில் அமெரிக்க ஏகாதிபத்தியம் 50% வரியை விதித்த காரணத்தினால் பின்னலாடை தொழில் பாதிக்கப்பட்டிருக்கிறது, மீன் வளம் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டிருக்கிறது, லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழப்பார்கள், அமெரிக்கா ரூபா நோட்டுக்கு இந்தியாவின் மதிப்பு சரிந்திருக்கிறது, வேலையில்லா திண்டாட்டம் பெருகி இருக்கிறது.
ம். வீழ்ச்சியடைந்து
இவையெல்லாம் கருத்து கணிப்பு நடத்த வேண்டியவர்கள், மக்களிடத்தில் கேட்க வேண்டியவர்கள், அரசு என்ன செய்யப்படும் கேட்க வேண்டியவர்கள், மீண்டும் யாருக்கு ஓட்டு போடுவீங்க, பிரதமர் ஆவீங்களான்னு இந்தியா ஃபுல்லா போய் கேட்டாங்களாம். இந்தியாவில் ஓட்டு போட போறது 110 கோடி பேர்.
2.5 லட்சம் பேர்ட்ட தான் சார் கேட்டிருக்காங்க.
அவங்க கருத்து கணிப்பு நடத்தினது 2,40,000 பேருக்கு. அவங்க லட்சணம் அதுலயே தெரியலையா?
ம்.
அவங்க மோடி மீண்டும் பிரதமராக வரணும்னு கருத்து கணிப்பு நடத்தினாங்க. ஆனா அது எங்க நடத்தினாங்கன்னா RSS முகாம்ல, இந்து முன்னணி முகாம்ல, பிஜேபி செயல் விளக்க கூட்டத்துல போய் நடத்தியிருக்காங்க.
ம். ம்.
இது மொத்தமா இது மொத்தமா நடத்தினா பைத்தியக்காரத்தனம் தெரியும்ல, அதுதான் சொல்றேன்.
இல்ல, தமிழகத்துல முதலமைச்சர் MK Stalin தான் மீண்டும் ஆட்சி அமைப்பார்ன்றது நடத்தியிருக்காங்களே.
அது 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 மொத்தமா நடத்தினா பைத்தியக்காரத்தனம் சொல்லிடுவாங்கன்ட்டு அவங்களுக்கே தெரியும் தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு.
ம். ம்.
இதை வந்துட்டு போன அமித்ஷாக்கு தெரியாதா?
ம்.
உளவுத்துறை மோடிக்கு சொல்லியிருக்காதா? இல்லை ஒன்றிய அமைச்சருக்கெல்லாம் தெரியாதா? தமிழ்நாட்டு கவர்னர் தெரியாதா? இது கண்கூடான காட்சி. இங்க ஏமாற்ற முடியாது, பொய் சொல்ல முடியாது. நம்ம கேள்வி கேட்போம், யார்கிட்ட கணக்கு நடத்தின, எந்த ஊருக்கு போனேன், எந்த மாவட்டத்துக்கு போனேன், எந்த நகரத்துக்கு போனேன்னு கேட்போம்ட்டு உடனே தமிழ்நாட்டில் பெரும்பான்மை ஸ்டாலின் வெற்றி பெறுவார் அப்படின்னு வச்சுட்டு இந்தியாவே காரி துப்புற பிரதமர் போய் அமோக வெற்றி பெறுவார்னு ஒரு மாய கருத்து. கருத்து கணிப்பு சொன்னாலும் சொல்ல வேண்டும்னு சொன்னாலும் இதே கருத்து கணிப்பு தான் போன இடத்துல 6 முறை அதிமுக, 6 தொகுதி அதிமுக கூட்டணி வெல்லும், 3 பிஜேபி வெல்லும்னாங்க.
ம்.
ஒண்ணு கூட வெல்ல முடியலையே.
ம்.
மிக பிரம்மாண்டமான வெற்றியை மீண்டும் இரண்டாவது முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பெறுவார்.
ம். இதே சி ஓட்டர்ஸ் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் 39 தொகுதிகளும் திமுக வெற்றி பெறும், திமுக கூட்டணினும் கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க.
இல்ல, அதை 4 தொகுதி பிஜேபி கொடுத்திருந்தாங்க, அவங்க கொடுத்திருந்தாங்க.
ம். ம்.
இவர் ஜெயிப்பார், அவர் ஜெயிப்பார், அவர் ஜெயிப்பார், யாருமே ஜெயிக்கல.
வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருந்தாங்க.
ஆனா 4 4ன்னு போட்டு பிஜேபின்னு போட்டாங்க, ஒண்ணு கூட ஜெயிக்கல.
ம். ம். இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஓட்சோர்னு யாத்திரை நடத்துறாரு. நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நா அரசியல்வாதிகள்லாம் பேச மக்கள் வெள்ளம் அப்படின்னு அந்த அந்த மக்கள் வெள்ளத்துல அவர் நீந்துற மாதிரி எனக்கு அதே பீகார்ல பார்க்க முடியுது. இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல மக்களவை தேர்தல் நடந்தா மீண்டும் வந்து என்டிஏ கூட்டணி.
அப்படி ஒரு கேள்வி ஏன் எழுந்தது? முதல்ல மக்களை இந்த நடக்கிற மக்களவை கவிழ்ந்துருமா? மோடி கவிழ்ந்துருவாரா? ஆட்சி கலைஞ்சிருமா? இல்லையே.
ம்.
இந்த நேரத்துக்கு எது தேவையா? மக்களை டைவர்ட் பண்றதுக்கு.
ம்.
மக்களை குழப்பதற்கு.
ம்
என்னதான் நடந்தாலும் மோடி செல்வாக்கு ஒன்றும் சரியில்லைன்னு நம்ம பேச வைக்கிறதுக்காக அது நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு அல்ல, திணிக்கப்பட்ட கருத்து கணிப்பு.
ம் ம் ம். மோடி செல்வாக்கு பெற்றவராக இருக்கார், 60% பேர் அவர் சிறப்பாக செயல்படுறார் அப்படின்னு ஓட் பண்ணிருக்காங்க.
அதான் சொல்றேன்ல, நான் மொத்தமே இந்தியா ஃபுல்லாக 2,40,000 பேர்ட்ட எடுத்துக்கிறாங்க. அதில் 2 லட்சம் பேர் பிஜேபி காரன் எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம் ம் ம். இங்க வந்து இன்னொரு கேள்வியும் வரும், அதுக்குதான் நீங்க வந்து இதுக்காக இதை கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இந்த கருத்து கணிப்பிலேயே இந்தியா கூட்டணி வந்து 234 தொகுதிகள் தான் வெற்றி பெறும். காங்கிரஸ் வந்து நாடாளுமன்ற தேர்தலே வந்து 99 தொகுதிகள் வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனா தனித்து காங்கிரஸ் வெறும் 97 இடங்கள் தான் வெற்றி பெறும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
எவ்வளோ பெரிய புல்
ராகுல் காந்தி அவர்களுக்கு இவ்வளவு ஆதரவு இருக்கு ஒரு பக்கம்.
இல்லைங்க, அவங்களோட எவ்வளோ பெரிய புள்ளி புள்ளி பாருங்க.
ம் ம்
110 கோடி மக்கள் வாக்களிக்க வேண்டியதுல குறைஞ்ச வாக்காளர் இருக்கிறாங்க. அதில் 70 கோடி மக்கள் ஓட்டு போடுவாங்க.
ம்
இல்லை ஒரு 40 கோடி மக்கள் ஓட்டு போடுறாங்க. சரி, 40 கோடி மக்களுடைய மனநிலையை 2 லட்சம் பேர் கணிக்கிறாங்க.
ம்
எவ்வளோ பெரிய ஜோசிக்காரனா இருக்கணும்
ம்
இல்லையா?
ம். இந்த கருத்து கணிப்புகள் சில நேரங்கள்ல பல நேரங்கள்ல போயிட்டு இருக்கு, சில நேரங்கள்ல
முட்டாள்தனத்தின் பல நேரத்தில் பொய்த்து போயிருக்கிறது. பல நேரத்தில் பெருசா எடுத்துப்போம், பெரும்பான்மை பார்ப்போம், சின்னதை விட்டுருவோம்.
பெரும்பான்மையை பார்க்கணும்ன்றீங்க. சரி, தமிழக அரசியல் களத்துக்கு வந்தா இரண்டாவது இடம் அப்படிங்கிறதுக்கு தான் போட்டி அப்படிங்கிறது வந்து மிக பெரும் பேசுவர்களா இருக்கக்கூடிய விஷயம் தான். அந்த இரண்டாவது இடத்தை புதிதாக கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய சிஎம் கேண்டிடேட் அப்படிங்கிற அந்த தலைவர் இதுல வந்து இரண்டாவது இடம் வந்து விஜய் அவர்களுக்கு வந்திருக்கிறது 18%. மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
வருத்தப்பட வேண்டியது எடப்பாடி பழனிசாமி, கோபப்பட வேண்டியது அதிமுக தொண்டர்கள், வெக்கப்பட வேண்டியது அதிமுக முன்னணி தலைவர்கள்.
ம் ம்
அவங்க தான் வெக்கப்ப. நாங்கள் ஏன் வெக்கப்பட? எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
ம்
நாங்கள் ஜெயிக்கிற இடத்துல இருக்கிறோம், முதல் இடத்துல இருக்கிறோம், ரெண்டாவது இடத்துக்கு சண்டை. இதை நாங்கள் துவக்கத்திலே சொல்லிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
விஜய் கட்சி ஆரம்பிச்சாருன்னா அது எங்களுக்கும் அவருக்கும் போட்டியில் இரண்டாவது இடத்தை யார் பிடிப்பார்கள்?
ம்
அப்படி ஒரு விஷயம் வந்தாலும் அதுவும் தப்பு தான் சொல்லுவேன்.
ம் ம் ம்
ரெண்டாவது இடம் ஏடிஎம்கே தான் வரணும், எதிர்கட்சி ஏடிஎம்கே தான் வரணும், இவரெல்லாம் வரக்கூடாது.
ம்
ஆயிரம் இருந்தாலும் ஏடிஎம்கே நம்முடைய பங்காளி கட்சி. தப்பா பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்திருக்கலாம் தன்னுடைய சுயநலத்திற்காக, சம்பந்தியை காப்பாற்ற, பையனை காப்பாற்ற. ஆனால் அது ஒரு அரசியல் இயக்கம்.
ம்
தெரிந்தோ தெரியாமல் 40 ஆண்டுகளும் தமிழ்நாட்டில் ஆண்டு எதிர்கட்சியாக இருந்த இயக்கம். அவங்க தான் அதை வந்து எதிர்கட்சியாக வரணும்.
ம்.
இவங்க வரணுன்றதெல்லாம் அதிகபட்சம் மக்கள் புறக்கணிப்பார்கள்.
ஓகே, உங்களுடைய விமர்சனம் வந்து இந்த சர்வேவே வந்து இந்த கருத்து கணிப்பே வந்து மோடி அவர்களுடைய இதுல பணிந்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஊடகம் நடத்துறாங்க நீங்க சொல்றீங்க.
கருத்து கணிப்பு நடத்துறது தப்பு இல்லை, வைத்த தலைப்பு தான் தப்பு.
ம் ம்
இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் நடந்தால் என்ன அவசியம் இருக்கு?
ம் ம்
முடிஞ்சு 4 வருஷம் ஆச்சா, 2.5 வருஷம் ஆச்சா, 14 மாசம் தானே ஆயிருக்கு, 15 மாசம் தானே ஆயிருக்கும், ஒரு 1.5 வருஷம் மேல தானே தாண்டி இருப்போம்.
ம் ம்
நீங்க எதுக்காக கொண்டு வரீங்க இதை?
ம்
ராகுல் காந்திக்கு ஆதரவு பெருகி கொண்டே போகிறது. விமர்சித்தவர்கள்லாம் இப்படி பாராட்டி பேசுகிறார்கள், எதிர்த்தவர்களாம் ஆதரித்து பேசுகிறார்கள். நான் அவரை போய் தப்பாக புரிந்து கொண்டோம், இவருக்கு இந்தியாவுக்கு இப்படி ஒரு தலைவர் தேவைன்ட்டு அவருடைய இமேஜ் மாறிக்கிட்டு இருக்கு.
ம்.
அவரை புறக்கணி சொல்ல அவர் இன்னைக்கு ஆதரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. விலகி போனவங்களாம் அரவணைக்க ஆரம்பிச்சு
காங்கிரஸ் வந்து இன்னும் பலவீனமாகுன்றதுதானே இந்த கருத்து கணிப்பாரு.
ஆகவே ஆகாது.
ம்
400 சீட்டை ஜெயிப்போம்னாங்க, எல்லா டிவி சேனலும் சொல்லிச்சு.
இப்போ மோடி 400 இடத்துல ஜெயிப்பாருன்ட்டு எவ்வளோ இடத்துல ஜெயிப்பார்? மெஜாரிட்டி வாங்க, மைனாரிட்டி அரசு தானே இது. மெஜாரிட்டியே பெற முடியலையே, 270 தாண்ட 240 தாண்ட முடியலையே.
ம். ஆதரவு இல்லாம ஆட்சி அமைச்சிருக்க முடியாது.
அப்புறம்
ம். இது தமிழக அரசியல் களத்தையே நம்ம பேசுவோம்னு நினைக்கிறேன். இரண்டாவது இடம் விஜய்க்கு வந்திருக்கும் போது இது வந்து கருத்து கணிப்பு இல்ல திணிப்பு, மோடி அவர்களுடைய அஜெண்டாவை இது வெளிப்படுத்துது அப்படின்றீங்க. அப்ப அதிமுக பாஜக கூட்டணியில இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளுவதுதான் அவங்க அஜெண்டாங்கிறத நம்ம இதை எடுத்துக்கணுமா?
மிரட்டணும்ல.
ம்.
எடப்பாடி எப்படி மிரட்டுறது? எங்களுக்கு 50 சீட்டு கொடு, 60 சீட்டு கொடு, நாங்கள் சொல்கிறாள் வேட்பாளராக போடு, நீ இவ்வளோ பலவீனமாக இருக்கிற, எல்லாம் எப்படி சொல்கிறது?
ம். ம்.
எப்படி சொல்கிறது? சொல்ல முடியாது.
ம்.
எப்படி ஒரு டிவி சொல்லியிருக்கு? இந்திய தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேயே மிகப்பெரிய இயக்கத்தில் மிக பலவீனமான தலைவர் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
மிகப்பெரிய இயக்கத்தில் மிகப்பெரிய கட்சியில் மிக பலவீனமான தலைவர் எடப்பாடி பழனிசாமி. அது இன்னைக்கு அதிமுக மன்னிக்கொண்டும் பிஜேபி வந்து சரியா அதை பயன்படுத்தி அவர் வந்து கோல் போட ஆரம்பிக்குது, அவர் மிரட்டுது, த்ரெட்டன் பண்ணுது,
ம். ம்.
தனக்கு தேவையான மாதிரி சாதிச்சுக்கிறாங்க அவங்கள வச்சு.
ம். ம்.
ஆட்சியில் இருந்தபோது அந்த வேலை தான் பண்ணாங்க. இன்னைக்கு தன்னை வளர்த்துக் கொள்வதற்காக தான் உதாரணம் பிஜேபியோடு யார் யாரெல்லாம் கூட்டணி வைத்து பயணித்தார்களோ அவங்களாம் இந்திய அரசியல் களத்தில் காணாமல் போயிருக்கிறாங்க.
ம்.
அது சிவசேனா உத்தவ் தாக்கரே இருந்தாலும், ஒரிசா பிஜு பட்நாயகா இருந்தாலும், ராம்விலாஸ் பாஸ்வானாக இருந்தாலும், ஏக்நாத் ஷிண்டேவாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் சரி, வைத்தவர்லாம் ஜெகன்மோகன் ரெட்டியாக இருந்தாலும், பல பேர் அட்ரஸ் எல்லாம் போயிருக்கிறார். அந்த லிஸ்ட்டை எடப்பாடி சேர்ந்திருக்கிறார், அவ்வளவுதான்.
ம். விஜய்க்கு கிடைச்ச இந்த இரண்டாவது இடம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய.
கிடைச்சி இல்லை, தப்பா சொல்லாதீங்க, இல்லை அது கூட கிடையாது, கிடைக்கும் என்று இவர்களால் சொல்லப்படுகிற
ம். சரி, ஓகே. பெரும்பான்மையான திமுகவினருடைய கருத்துக்களும் என்னவா இருக்குன்னா, தாவேக்காவினுடைய வருகையாலவோ விஜயோட வருகையாலோ திமுகவுக்கு எந்த பாதிப்பும் இல்ல, அது அதிமுகவுக்கு வேணா பாதிப்பா இருக்கலாங்கிறதா உங்களுடைய கருத்தா இருக்கு.
இல்ல இல்ல பாதிப்பா இருக்கலாங்க.
ம்.
அதாவது ரெண்டாவது இடம்லாம் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் ஓவர்
ம். இல்ல, பாதிப்பா இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை அவர் வாங்குவார்னு எடுத்தா கூட இது திமுகவிற்கு எந்த பிரச்சனையும் கிடையாதா அப்படின்னு கேக்குறேன்.
கிடையாது, கிடையாது.
ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு போகாம அதிமுக பலவீனப்பட்டிருக்கும் போது பாஜக கூட்டணியில இருக்கும் போது அது திமுகவுக்கு பிளஸ் தான்.
என்னைக்குமே
ஆனா அது போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கும் போது அது மைனஸ் தானே திமுகவிற்கு.
இல்லைங்க, என்னைக்குமே திமுகவுன்னு ஒரு 28லேருந்து 30% ஓட்டு பேங்க் நிரந்தரமான வாக்கு வங்கி, நிரந்தரமான வாக்கு.
ம்.
அதிமுகவுக்கு அந்த மாதிரி ஒரு 25லேருந்து 28% இருந்தது. அது எடப்பாடி பழனிசாமி தலைவரான பிறகு அது 20ஆக குறைந்தது.
ம்.
இப்போ மீதி 6 எங்கெங்க போச்சு அப்படின்னா பிஜேபிக்கு 5% போச்சு, மீதி 2 ஓட்டு போறதே விட்டுட்டாங்க. இப்போ அதே ஏடிஎம்கே பிஜேபி தானே சேர்ந்துருக்கு, ஓட்டு எக்ஸ்ட்ரா இருக்கா?
ம்.
இல்ல, அவங்க கிட்ட இருந்த ஓட்டு பிஜேபி கிட்ட போச்சு, அதை ஓட்டு தான் பொண்ணா சேர்ந்திருக்காங்க. வெற்றி நிர்ணயிப்பவர்கள் 7ல இருந்து 8% வாக்காளர் தான் வெற்றி நிர்ணயிக்கிறாங்க.
ம்.
அந்த 8% வாக்காளர் நடுநிலை வாக்காளர்கள், எந்த கட்சியும் சாராதவர்கள், எந்த அமைப்பும் சாராதவர்கள், தேர்தல் அன்னைக்கு முடிவெடுக்கக்கூடிய வாக்காளர்கள் அந்த 8% பேர். அந்த 8% பேர் 5 வருஷம் திமுக ஆளுங்கட்சியை கடந்து ஒரு எதிர்ப்பு மனப்பான்மை இருக்கா?
ம்.
இல்ல. ஒரு அதிருப்தி இருக்கா? இல்ல. இந்த அரசு நாங்க இல்ல, நான் மட்டும் சொல்லல, இந்த ஆட்சி வந்தப்பறம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல் எல்லாமே அதுதான் சொல்லியிருக்கு.
இல்ல நீங்க சொல்றீங்க. ஆ. ஆ. ம். ம். ம்.
நான் சொல்லல.
ம்.
40 இடத்துல வெற்றி பெற்றோம். எப்ப வெற்றி பெற்றோம்?
ம்.
இந்த ஆட்சி வந்து 3 வருஷம் கழிச்சுதான் வெற்றி பெற்றோம்.
ம். அது நாடாளுமன்ற தேர்தலுக்கான போட்டி சார்.
உள்ளாட்சி அமோக வெற்றி பெற்றோம். அது வேற.
இது சட்டமன்ற தேர்தலும் போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் அப்படிங்கிற நோக்கில தானே ஓட்டு போடுவாங்க.
அது மக்கள் யாரை தேர்ந்தெடுப்பாங்க?
ம். பொறுத்திருந்து பார்க்கலாம்.
மத்திய அரசு.
வாக்கு சதவீதம் இந்த முறை வந்து களம் பெருசா இருக்கு அப்படிங்கும்போது
அது எங்க அதாவதுங்க, வாக்கு சதவீதத்தில் மாற்றம் இருக்குமே தவிர திமுக வெற்றியிலே மாற்றம் இருக்காது.
வெற்றி இலகுவாக கிடைக்காது அப்படிங்கிறது தானே.
நாங்க என்னைக்குமே எந்த வெற்றி இலவா பெற்றதே இல்லையே.
ம்.
67ல இருந்து 2024 வரைக்கும் நாங்கள் பெற்ற எல்லா வெற்றியும் போராட்டம் தானே.
ம்.
அவதூறு பிரச்சாரங்கள், பொய் பிரச்சாரங்கள், வானொலி பிரச்சாரங்கள், போலியான பத்திரிகை, பொய்யான செய்தி, இப்படி பல விமர்சனங்கள் எல்லாம் சங்கடத்தை நெருக்கடியை தாண்டி தான் வெற்றி பெற்றிருக்கிறோம்.
ம். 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 ம்.
இப்போ அந்த மாதிரி இப்போ மத்திய அரசு சும்மா இருக்குமா? சும்மா இருக்காது,
ம். அப்ப தவெகவை பார்த்து திமுகவுக்கு பயம் இல்ல.
அவசியமே இல்லை. அப்படி ஒரு தாட்டே எங்களுக்கு இல்லைன்ற.
ம். அப்புறம் அங்கிள் அங்கிள்னு விஜய் அவர்கள் பேசினாரு. சேரு கூட கொடுக்க விட மாட்டாங்க, மாநாட்டுக்கு இடம் கொடுப்பதுக்கு அவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்க, திமுக வந்து எங்களை பார்த்து பயப்படுது அப்படின்னு பேசுறாங்களே, விஜயே பேசியிருக்காரு.
இல்ல, 3 விஷயம். மாநாட்டுக்கு இடம் அவங்க பிரச்சனை.
ம்.
சேர் கொடுக்கலன்னா சேரை ஒழுங்கா
சேர் ஒப்பந்தம் போட்டவங்களை எல்லாம் வந்து அழுத்தம் கொடுத்துட்டாங்க, நாங்க கேரளால இருந்து சேர் எடுத்துட்டு வந்தோம்.
பைத்தியங்க. அவங்க வீட்டுல யாருக்குன்னா நான் சொன்னா தப்பா போயிடும்னு நினைக்கிறேன்.
ம்.
சேர் கூட்டத்துக்கு போட்டா திருப்பி ஒழுங்கா கொடுக்கணும். குரங்கு மாதிரி உடச்சி திருப்பி கொடுத்தா எந்த சேர் கடன் போடுவான்? இந்த சேர் கம்பெனி வச்சுக்கிட்டு சேர் வாடகைக்கு வருவோம், நான் திமுக காரனா? அதே சேர் பாமகவுக்கு போலையா? அதே சேர் காங்கிரஸுக்கு போலையா? அதே சேர் பிஜேபிக்கு போலையா? அதே சேர் பிஜேபி திருநெல்வேலி கூட்டத்துக்கு போலையா?
அதே மதுரையில அதிமுக மாநாடு.
அதே சேர் மகாபலிபுரம் கூட்டம் பாமக கூட்டத்துக்கு போலையா? அதே சேர் எடப்பாடி பழனிசாமி கூட்டத்துக்கு போலையா? அதே சேர் திமுக கூட்டத்துக்கு வரலையா? அதெல்லாம் தடுக்காது. நாங்க இந்த புடுங்கி மட்டும் தான் தடுக்க போறோமா? சார் பார்த்தாலே பயப்படுறாங்க, எல்லாம் குரங்கா இருக்கு, எல்லா சேரையும் உடைச்சிருது, பொருள் ஒழுங்கா கிடைக்க மாட்டேது, திருப்பி காசை தர மாட்டாங்க அப்படின்ட்டு. நீங்க ஒண்ணு கேட்டீங்க, அங்கிள் பேசு அங்கிள் பேசு. அங்கிள் சொல்றது தப்பு இல்லை. ஒரு 60 வயசு ஆள், ஒரு 40 வயசு பையன் அங்கிள்னு கூப்பிடுறது மரியாதைக்குரிய வார்த்தை தான். நான் சொன்ன விதமும் சொன்ன இடம் தான் தப்புன்னு சொல்றோம்.
ம்.
நாங்க ஏன் அங்கிள் சொன்னேன் அப்படியா கேட்டோம்? பைத்தியம் மாதிரி பேசாதீங்க, மென்டல் மாதிரி பேசாதீங்க, உளராதீங்க உளராதீங்க.
ம். தராதரம் இல்லாம பேசுறாருன்னு அமைச்சர் நேரு கூட விமர்சிச்சிருக்கிறாரு.
ஒரு முதலமைச்சர் எப்படி பேசுவான்?
ம்.
அங்கிள் பேசுன்னு தப்பா? அங்கிள் பேசுன்னு தப்பு இல்லை.
ம்.
ஜெயலலிதா ஆண்டின்னு சொல்லுவீங்களா?
ம்.
சொல்லிடுவீங்களா? ஆண்டி கெட்ட வார்த்தையா?
சில அறிவுஜீவிலாம் பேசுறாங்க, அங்கிள் சொன்னதுல என்ன தப்பு? தப்பே கிடையாது. இவர் வயசுக்கு அவர் அங்கிள் தான்.
ம் ம்
நேர்ல பார்த்தா, வீட்டுல பார்த்தா, ஃபங்க்ஷன்ல பார்த்தா, ஒரு கட்சியினுடைய மாநாட்டுல இல்ல, ஒரு கட்சியினுடைய மாநாட்டுல ஒரு முதலமைச்சர் இங்க அப்படி பேசக்கூடாது.
ம்
பேசுற என்ன தப்பு? ஜெயலலிதா ஆண்டின்னு கூப்பிட்டா சும்மா வந்துருவீங்களா? இன்னொரு விஜய் என்ன ஆயிருப்பாரு? நாங்க கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சகிப்புத்தன்மையை தண்ணியை ஃபுல்லா குடிச்சிட்டு என்ன வேணா பேசிட்டு போட்டுன்னு உட்கார்ந்து இருக்கிறோம்.
ம்.
இந்த சில அறிவுஜீவிலாம் சுத்திட்டு இருக்கு நடுநிலையாளர்கள் போர்வையில. என்ன ஒன்றும் பண்ண முடியும். நாங்க என்ன சொல்றோம், நீ அங்கிள் கூப்பிட்டு தப்பு இல்லை சார், சொன்ன இடமும் சொன்ன முறையும் தான் தப்புன்னு சொல்றோம்.
திமுக மறைமுகமாக பாஜகவோடு கூட்டணி வச்சிருக்கிறது. நேரடியாக கூட்டணி வச்சிருக்கிற அதிமுகவுக்கும் சரி திமுகவுக்கும் சரி மக்கள் இந்த முறை பதில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாரு விஜய்.
இது ஆர்எஸ்எஸ்ஸே ஒத்துக்காது, நாங்க ஒத்துக்கிறது அப்புறம் இருக்கட்டும்.
ம் ம்
இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தை, இந்துத்துவாவை, பிஜேபியின் கொள்கையை தமிழ்நாட்டில் விதைக்காமல் விதந்ததை புடுங்கி எறிகிறது இன்னைக்கு திமுக தான். அதனுடைய தலைவரும் இளைய தலைவரும் உதயநிதி தான். ஏதோ ஒன்று சொல்லணும்.
ம்
தன் பெயரே முழுசா ஜோசப் விஜய் சொல்றதுக்கே வெக்கப்பட்டுட்டு வெறும் விஜய்ன்னு சொல்றவர் தான் நாங்க பிஜேபி கூட கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம்
புரியுதுங்களா? நல்ல அற்பத்தனமான அரசியல். என்ன என்ன பேசியிருக்கணும் மேடையில்? அவர் மும்மொழி கொள்கையை பேசியிருக்கணும், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுறது பேசியிருக்கணும், நிதியில தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுதுன்னு பேசியிருக்கணும், ஹிந்தியை ஏன் திணிக்கிறீங்கன்னு கேட்டிருக்கணும், நீட்டை எப்போ ஒழிப்பீங்கன்னு கேட்டிருக்கணும், பிரதமரே இலங்கை இராணுவம் வந்து தமிழ்நாட்டு மீனவர்களை
ம். கேட்டாரு மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் தாமோதர தாஸ் மோடி அவர்களே அப்படின்னு கேட்டாரு.
அது கூட தப்பா பேசினார், பேரே தப்பு அவரு.
ம்.
நல்லா கவனிங்க, ஒழிக்கணும் சார்.
நீட்டை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரு வேண்டுகோள் வச்சாரு.
நான் உங்களுடைய போதைக்கு, உங்களுடைய விளம்பரத்துக்கு, உங்களுடைய பதவி வெறிக்கு தமிழ்நாட்டு மக்களை இல்லை, உங்களுடைய ரசிக கூட்டத்தை தவறாக பயன்படுத்துகிறீர்கள்.
கச்சத்தீவை மீட்கணும். ம் ம் ம்.
எங்க தல அஜித் சொன்னார் தெரியுமா, நான் என்னைக்கும் என்னுடைய சுயநலத்துக்காக என் ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன்னு. அவர் தான் நடிகர்.
இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.